அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் தோப்பு கர்ணத்தை பற்றி ஒரு சிறப்பு பதிவு கொடுக்க போகிறோம். இந்த தோப்புக்கர்ணம் அப்படிங்கிறது பல்வேறு பெயரில் சொல்லப்படுது. தோப்பு கரணம், தோப்பிகரணம், உக்கி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதில் தோப்புக்கர்ணம் அப்படிங்கிறது தான் சரியான பெயர். கர்ணம்னா காது, தோர்பிகி கர்ணம் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இரண்டு காது, இரண்டு காதையும் பிடிச்சிக்கிட்டு போடணும் அப்படிங்கிறது தான் இது வழிமுறை. கரணம் அப்படின்னா சுற்றுறது, உருள்றதுன்னு பேர், உருண்டு போகிறது. அதனால் கரணம் அப்படின்னு சொல்லக்கூடாது, தோப்பு கர்ணம். சரிங்க. இந்த தோப்பு கர்ணத்தை சமீபத்தில், அதாவது போன செவ்வாய்க்கிழமை, கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது 26 மார்ச் மாதம் தஞ்சாவூர் பேராவூரணி பகுதியை சேர்ந்த திரு ஜே மணிகண்டன் அப்படிங்கிறவர் 18 நிமிஷத்தில் தொடர்ச்சியாக 558 தோப்புக்கர்ணம் போட்டு உலக சாதனை நிகழ்த்தியிருக்கார். இன்டர்நேஷ்னல் ப்ரைட் வேர்ல்டு ரெக்கார்டு அப்படிங்கிற அமைப்பு மூலமா 558 தோப்பு கர்ணத்தை 18 நிமிஷத்தில் போட்டு உலக சாதனை புரிஞ்சிருக்கார். இவர் எதற்காக இதை செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சில வருடங்களாக இவர் என்கிட்ட தோப்புக்கர்ணம் புக்கு, இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, வாங்க தோப்புக்கர்ணம் போடலாம் அப்படிங்கிற ஒரு பேக்கெட் சைஸ் புக்கு. இந்த புத்தகத்தை நிறையா பல ஆயிரம் வாங்கி பல பள்ளிகளுக்கு இலவசமாக கொண்டு போய் கொடுத்து பள்ளி மாணவர்களுக்கு இந்த தோப்பு கர்ணத்தை சொல்லி கொடுத்துட்டு வர்றார். எதற்காக அப்படின்னா இந்த தோப்பு கர்ணத்தினுடைய பலன் கருதி தான். இந்த தோப்பு கர்ணத்தினுடைய பலனை அடுத்தடுத்து நான் சொல்ல வரேன். இந்த தோப்பு கர்ணத்துடைய பலன்களை உணர்ந்ததுனால இவர் பள்ளி மாணவர்கள் நல்ல அறிவு விருத்தி அடையணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், மனசு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுக்கிட்டு வந்தார். இதை இன்னும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக இப்படி ஒரு உலக சாதனையை செய்தோம்னா நிறைய பேருடைய கவனத்தை இது கவரும் அப்படிங்கிறதுக்காக இந்த உலக சாதனையை மார்ச் 26ஆம் தேதி தஞ்சாவூர் பேராவூரணி பகுதியில் இந்த உலக சாதனையை நிகழ்த்தினார். அவருக்கு இந்த வீடியோ வழியாக நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய வியூவர்ஸும் அவரை வாழ்த்துவீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி. இந்த அற்புதமான ஒரு உலக சாதனையை அவர் நிகழ்த்துறதுக்கு காரணமாக இருந்த தோப்பு கர்ணத்தை நம்மளுடைய பாரம்பரிய உடற்பயிற்சி மனப்பயிற்சியான ஒரு வழிமுறையை அதனுடைய பலன்களை இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம்.
தோப்பு கர்ணத்தினுடைய பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி தோப்புக்கர்ணம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத முறைப்படி பார்த்துடலாம். வீடியோவாகவும் ஃபோட்டோவாகவும் பார்த்துடலாம். கோயில்களில் தோப்புக்கர்ணம் நிறையா பேர் போட்டதை பார்த்துருப்பீங்க. சும்மா ஒரு விரலை காதுகிட்ட கொண்டு போயிட்டு உக்காந்தும் உட்காராத மாதிரியும் லேசாக அப்படி உடம்பு அசைச்சிட்டு போவாங்க. சிலர் நல்லா உட்காந்து எந்திரிப்பாங்க, சிலர் காது பிடிக்காமலே செய்வாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. தோப்பு கர்ணம் அப்படிங்கிறது ரெண்டு காதுகளையும் பிடிச்சிக்கிட்டு முழுமையாக உட்காந்து எந்திரிக்கணும். மூட்டு வலி பல்வேறு காரணங்கள்னால உட்காந்து எந்திரிக்க முடியாதவங்க வீட்டில் செய்கிறதா இருந்தால் சேர்லேயோ நாற்காலியிலையோ அல்லது சோஃபாவிலையோ கூட உட்காந்து எந்திரிச்சிக்கலாம். முழுமையாக காலை மடக்கி தர வரலும் உட்காந்து எந்திரிக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. இப்போ வீடியோவை கவனிங்க. முதல்ல இடதுகை கட்டை விரல் வலது காதுக்கு மேலே வரணும். இடது கையினுடைய மற்ற விரல்கள், ஆள்காட்டி விரல் மற்ற விரல்கள் பின்பக்கம், காதுக்கு பின்பக்கம் போகணும். அடுத்ததாக வலதுகை கட்டை விரல் இடது காதுக்கு மேல் பக்கமும் மற்ற விரல்கள் காதுக்கு பின்னாடியும் போயிடணும். வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி காதை பிடிச்சிக்கிட்டு ரொம்பவும் நசுக்கி இழுக்க வேணாம். பெண்கள் குழந்தைகள் போடுறப்போ தோடு போட்டிருந்தாங்கன்னா அந்த தோட்டோடு சேர்த்து பிடிச்சிக்கலாம். மெதுவாக உட்காந்து எந்திரிக்கலாம். இப்படி உட்காந்து எந்திரிக்கிறப்போ குதிங்காலை உயர்த்தி செய்கிறது ஒரு முறை. அது இன்னும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குதிங்காலை உயர்த்தி செய்கிறப்போ தடுமாற்றமாக இருக்கிறவங்க அந்த மாதிரி இல்லாமல் சாதாரணமாக கால் பாதம் முழுசும் தரையில் இருக்கிற மாதிரியே வச்சு உக்காந்து எந்திரிச்சிக்கலாம். குதிங்காலை உயர்த்தி செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். இவ்வளவு தாங்க தோப்புக்கர்ணம் செய்கிற வழிமுறை. ரெண்டு காதையும் பிடிச்சிக்கிட்டு முதல்ல இடதுகை, அப்புறம் மேலே வலதுகை, ரெண்டு காதையும் பிடிச்சிக்கிட்டு நல்லா உக்காந்து எந்திரிக்கணும். அவ்வளோதான். குதிங்காலை உயர்த்தி செய்யலாம், இல்லை முடியாதுன்னா குதிங்காலை உயர்த்தாமல் செய்யலாம். இவ்வளோ தான். இதை செய்கிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஆச்சரியமாக இருக்கும். எத்தனையோ பள்ளிக்கூடங்களில் சரியாக படிக்காத மாணவர்கள் அல்லது ஏதாவது தவறு செய்த மாணவர்களை தோப்புக்கரணம் போட வைப்பாங்க. இப்போவும் அது பழக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன நடக்கும், அது ஒரு தண்டனையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அந்த மாணவர்கள் திருந்துறதுக்கான ஒரு அற்புதமான வழிமுறை. இந்த தோப்புக்கரணம் செய்கிறப்போ மூளை மிக சிறப்பாக வேலை செய்ய வைக்கப்படுது. அப்படி மூளை சிறப்பாக வேலை செய்கிறப்ப அந்த அறிவு விருத்தி அவங்க மீண்டும் அந்த தவறை செய்யாமல் அவங்கள தயார்படுத்துது. இந்த தோப்பு கர்ணத்தை வெளிநாட்டிலேருந்து வந்து கற்றுக்கிட்டு சூப்பர் பிரெயின் யோகா அப்படிங்கிற பேரில் உலகம் பூரா சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சாதாரணமாக நம்ம செய்யக்கூடிய இந்த தோப்பு கர்ணத்தை பல ஆயிரம் கட்டணத்தோடு சொல்லி கொடுக்குறாங்க. சூப்பர் பிரெயின் யோகாங்கிற பேரில் உலகம் பூரா இது பயிற்சியாக இப்போ சொல்லிக் கொடுக்கப்படுது. நம்ம செய்கிற ஒரு அற்புதமான நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த இந்த தோப்பு கர்ணம் தான் அது.
அதுலேயே இன்னும் சில கூடுதல் வழிமுறைகளை அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. மற்றபடி இந்த தோப்பு கர்ணத்தை நம்ம செய்தாலே போதுமானதாக இருக்கும். மிக அற்புதமான அறிவு விருத்தி கிடைக்கும். தோப்பு கர்ணத்துடைய முதல் பலனே அறிவு விருத்தி தாங்க. அதனால் குழந்தைகள் நல்லா படிக்கணும்னா தினம் தோப்புக்கர்ணம் போட வைங்க. எடுத்த உடனே நிறையா போட வச்சிடாதீங்க. இதை நல்லா நீங்கள் கவனிச்சுக்கணும். இந்த புத்தகம் அச்சிடுறப்பவே அந்த புத்தகத்தை டைப் பண்ண அந்த தம்பி என்கிட்ட எதுவுமே கேட்காம அவர் வீட்டில் 25 தரம் தோப்புக்கர்ணம் போட்டிருக்கிறார். டைப் பண்ணதை பார்த்து, மெட்டீரியலை பார்த்துட்டு அடுத்த நாள் காய்ச்சல் வர்ற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாரு. அதனால் எடுத்த உடனே 5 தோப்புக்கர்ணம் போட்டால் போதும். காலையில் 5, சாயந்தரம் 5, ஒரு வாரம் கழித்து 8, இன்னும் ஒரு வாரம் கழித்து 10, 15, 20 தோப்பு கர்ணத்துக்கு மேலே தேவையில்லை. விருப்பம் இருந்தால் காலையில் 25, சாயந்தரம் 25 போடலாம். இல்லாட்டினா ஒரு வேளை மட்டும் 25 தோப்புக்கர்ணம் போடலாம். இதுவே போதுமானது. இந்த 25 தோப்புக்கர்ணம் போடுறதே நான் சொல்கிற எல்லா பலன்களையும் உங்களுக்கு கொடுத்துரும். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, அதாவது கால் நல்லா வலுவாக இருக்கிறதுக்கு, எலும்புகள் உறுதியாக இருக்கிறதுக்கு, முக்கியமாக தொப்பை குறையிறதுக்கு தோப்புக்கர்ணம் போட்டால் தொப்பை நிச்சயமாக குறையும். ஒரு 2 நாள் 3 நாள் போட்டு 10 நாள் போட்டு நீங்கள் அதை எதிர்பார்க்கக்கூடாது. மாத கணக்கில் தொடர்ந்து போடணும். ரொம்ப சிரமமில்லாத ஒரு வழிமுறை. நீங்கள் இதுக்காக எந்த செலவும் செய்ய வேண்டியதில்லை. வீட்லேயே நீங்கள் செய்யலாம். நிற்கிற இடம் இருந்தால் போதும். அந்த இடத்துலையே நீங்கள் உக்காந்து எந்திரிச்சா போதும். நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி தர வரலும் உக்காந்து எந்திரிக்க முடியாதவங்க நாற்காலியில் உக்காந்து கூட எந்திரிச்சிக்கலாம். 2 காதை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஞாபகசக்தி இதனால் மேம்படுதுன்னு பார்த்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா உடலும் மனதும் ரொம்ப அமைதி நிலைக்கு வரும். 15 தரம் 20 தரம் தோப்புக்கர்ணம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா மனசு ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். அதே மாதிரி எண்ணம் தெளிவாகும். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன், அந்த அறிவாற்றல் நமக்கு கிடைக்கும். மன இறுக்கம், இன்றைக்கி எங்கே போனாலும் யாரை எடுத்துக்கிட்டாலும் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே டென்ஷன் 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 இந்த மாதிரியான வார்த்தை ரொம்ப சகஜமாக போயிடுச்சு. இந்த டென்ஷனை குறைக்கிறதுக்கு தோப்புக்கர்ணம் ஒரு அற்புதமான பயிற்சி. மூளை அப்படிங்கிறது 2 பெரிய பாகமாக இருக்குது. அதாவது இடது பக்க மூளை, வலது பக்க மூளை. இந்த 2 பக்க மூளையையும் சிறப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த தோப்பு கர்ணங்கிறது அருமையான ஒரு பயிற்சி. ஒரு சில மாதங்கள் நீங்கள் இதை செய்தாலே அந்த 2 பக்க மூளையும் சிறப்பாக இயங்குறத நீங்கள் பார்க்கலாம். மூளை சிறப்பாக செயல்படுறது மட்டும் இல்லாமல் மூளையில் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் சிறப்பாக செயல்படுறதுக்கும் புதுப்பிக்கப்படுறதுக்கும் இந்த தோப்புக்கர்ணம் உதவி செய்யுது. அதே மாதிரி மூளை வளர்ச்சி குறைவாக இருக்கிற குழந்தைகளுக்கு இதை பயிற்சியாக செய்ய சொல்லலாம். ஆனால் அவங்க உட்காந்து எந்திரிச்சு இதெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற சூழல் இருக்கிறப்போ அவங்களுடைய 2 பக்க காதையும் நம்ம 2 கையால் பிடிச்சி லேசாக இழுத்து இழுத்து விடலாம். தோப்புக்கர்ணம் போடுறப்போ உட்காந்து எந்திரிக்கிறப்போ லேசாக ஒரு அழுத்தம் அந்த காதனுடைய கீழ் மடல் பகுதிக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தினசரி காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 30-40 தூரம் இழுத்து இழுத்து விட்டோம்னா அவங்களுடைய அறிவு விருத்தியாகும், அவங்களுடைய குறைபாடும் மெல்ல மெல்ல மாறும். உடல்லையும் மனசுலையும் ஏற்படக்கூடிய படபடப்பு, தடுமாற்றம் இது சரியாகிறதுக்கும் இந்த தோப்புக்கர்ணம் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியில் ரெண்டு காதையும் பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் குறிப்பிட்டேன். ஆரிகுலர் தெரப்பி அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் வழிமுறை இருக்குது. இது நீங்கள் படம் இப்போ வீடியோவில் பார்க்கலாம். காது பகுதியிலேயே முழு உடலும் இருக்குது. ஏறக்குறைய 200 புள்ளிகள் அக்குபஞ்சர் புள்ளிகள் காதில் இருக்குது. நம்ம காது மடல் கீழ் பகுதியில் தான் கையை பிடிச்சி விரலை பிடிச்சி வச்சு அழுத்திக்கிட்டு தோப்புக்கர்ணம் போடுறோம். அந்த இடத்துல தான் நம்முடைய உடலினுடைய தலைப்பகுதி இருக்குது. தலைப்பகுதி அப்படிங்கிற அந்த தலைமைச் செயலகத்துக்கு நம்ம அழுத்த சிகிச்சைங்கிற வழிமுறையில் அழுத்தம் கொடுக்குறப்போ மொத்த உடலையுமே அது தயார்படுத்தி கொடுக்குது. அதனால தான் இந்த தோப்புக்கர்ணம் செய்கிறதுனால உடலும் மனதும் ஆரோக்கியமாகுது, அறிவு விருத்தி ஆகுது. அற்புதமான இந்த தோப்பு கர்ணத்தை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் செய்யலாம். அதே சமயம் மூட்டு அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டவங்க, மூட்டு ரொம்பவுமே பாதிக்கப்பட்டவங்க, கர்ப்பிணி பெண்கள், வயிறு பகுதியில் அறுவை செய்துக்கிட்ட நபர்கள், இவங்க மருத்துவருடைய ஆலோசனையின் பேரில் தான் தோப்புக்கர்ணம் செய்யணும். ஏராளமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான தோப்பு கர்ணத்தை நம்முடைய பாரம்பரிய ஒரு வழிமுறையை நம்ம தொடர்ந்து இன்னையிலிருந்து ஆரம்பித்து கடைபிடிப்போம். உடல் அளவுலையும் மனதளவுலையும் ஆரோக்கியமாக இருப்போம். இந்த செலவில்லாத சிரமமில்லாத எளிமையான ஒரு அற்புத வழிமுறையை பயிற்சியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் அனுப்புங்க. மற்றவர்களும் தெரிஞ்சு பலனடையட்டும். நிச்சயமாக நீங்கள் அனுப்புவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில், சிறப்பான ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.